வாழ்க வளமுடன். இது வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா தெரியுது நல்லா. இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில் குபேரலிங்கம் இருக்கு இல்லைங்களா? குபேரலிங்கத்துக்கு முன்னாடி கிரிவல பாதை சுற்றி வரும்போது குபேரலிங்கத்துக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு சின்ன ரோடு வழியாக வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா குபேர பெருமாள் கோயில்னு இருக்குது. அந்த குபேர பெருமாள் கோயில் பக்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா மனவளக்கலை மன்றமான அறிவுத்திருக்கோயில் இங்கே இருக்குது. இந்த அறிவுத்திருக்கோயிலில் திருவண்ணாமலை அறிவுத்திருக்கோயில்னு போட்டிங்கனாலே கூகுள் மேப்பில் வந்துடும். இங்கே வந்து இன்றைக்கி 24/8/2024, நேற்று இன்றைக்கி நாளைக்கு 3 நாள் மௌனம் நடக்குது. இது வந்து இங்கே தான் மெடிடேஷன் நடக்கும். இங்கே அலுவலகம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து ரூம்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்து மெஸ்ஸு சாப்பிட்ற இடம் இருக்குது.